ஊர்ச்செய்தி.
நமது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழா 2025 அக்டோபர் 5 முதல் 14 வரை 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் புத்தக திருவிழாவில் 60க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற உள்ளன. மேலும் இந்த புத்தக திருவிழாவில் தலை சிறந்த பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், பட்டிமன்றம், நகைச்சுவை விருந்து மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இடம் ராணிப்பேட்டை நகராட்சி வாரசந்தை மைதானம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பணியாளர்கள் என அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். இங்கனம் மாவட்ட நிர்வாகம், ராணிப்பேட்டை மாவட்டம்.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராமர் பஜனை கோவில் கும்பாபிஷேகம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தென்வன்னியர் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராமர் பஜனை கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கலச பூஜை, கணபதி ஹோமம், 108 மூலிகை கொண்டு யாக பூஜை செய்து பூர்ணாகிதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கலசம் புறப்பட்டு கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்தினம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்.ஜி. பார்த்திபன், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் அசோகன், ஏ.எல். சாமி, நகராட்சி உறுப்பினர்கள் கோபால், சாரதி, கோமலா, ஏழுமலை, நாட்டாமை பரசுராமன், மோகன், ஆதிகேசவன், வழக்கறிஞர்கள் லோகநாதன், கோகுல், கேசவன் மற்றும் தென்வன்னியர் வீதி பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.